ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரம்யா ஃப்ரம் Wildturmeric. இந்த வீடியோவில் மீசை தாடி நன்கு வளர உதவும் எண்ணெய் தயாரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு தேவையானவை தேங்காய் எண்ணெய், sweet almond oil, vitamin E oil மற்றும் peppermint essential oil. இந்த 4 எண்ணெய்களுமே முடி வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும். தொடர்ந்து இந்த எண்ணெய் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அடர்த்தியான மீசையும் தாடியும் பெறலாம். இந்த எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் அன்ரிஃபைன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ அன்ரிஃபைன் தேங்காய் எண்ணெய் எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்குது. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சுத்தமான ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயில் சேருங்க. இப்போ எல்லா மருந்து கடைகள்லையும் கிடைக்கும் வைட்டமின் இ கேப்சியூல் வாங்கி அதில் ஒன்றை கட் பண்ணி சேருங்க. கடைசியாக 2 சொட்டுக்கள் peppermint essential oil சேருங்க. இப்போ இதை நல்லா கலக்கி ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்தி தினமும் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மீசை தாடி வளர பெரிதும் உதவும். மேலும் எந்த ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் வராமையும் தடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். தொடர்ந்து ஹெல்த் அண்ட் பியூட்டி வீடியோஸ் பார்க்க Wildturmeric சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.